Praise Lord. அதிகாலையில் தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறவர்கள் அளவிட முடியாத தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். ஆமென். நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 17, 18 நம்ம இப்படியாக வாசிக்கிறோம். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு. ஆமென். ஹல்லேலூயா. அதிகாலையில் அந்த சுகமான தூக்கத்தை தியாகம் செய்து தேவ சமூகத்துல காத்திருந்த கிரயம் செலுத்துகிறவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். ஆமென். இன்னைக்கு அநேகர் காலையில எழுந்து ஜெபிப்பதில்லை, வேதத்தை வாசிப்பது இல்லை. நீதிமொழிகள் 6:6 வாசிக்கிறோம். சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய்? எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ? உன் தரித்திரம் வழிப்போக்கனை போலவும் உன் வறுமை ஆயுதமணிந்த போலவும் வரும். சோம்பேறி, சோம்பேறினால இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம், இன்னும் தூங்கணும் போலதான் இருக்கும். ஆனா அந்த தூக்கத்தை கிரயம் செலுத்துகிறவர்கள் தான் தேவனை தரிசிக்க முடியும். இந்த அதிகாலையில் தேவ சமூகத்துல இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவ வல்லமையும் தேவ மகிமையும் பெற்றுக்கொண்டவர்கள் தான் தேவனால் வல்லமையாக பயன்படுத்தப்படுகிறார்கள். தேவனிடமிருந்து மேலான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறவர்கள் இவர்கள் தான். அதனால்தான் அதிகாலை ஜெபம் மிகவும் முக்கியமான. ஒரு முறை ஒரு சாட்சி, ஒரு வாலிப மகள் என்னிடம் சாட்சியாக சொன்னாள். அதிகாலையில் எழுந்த உடனே நான் கர்த்தருடைய பாதத்துல நான் காத்திருப்பேன், அதிகமாக நான் ஜெபித்து கர்த்தர் என்னோடு பேசுகிற வரைக்கும் நான் ஜெபித்து வேதத்தை வாசித்து கொண்டு இருப்பேன். நான் அப்படி எல்லாத்தையும் முடித்து விட்டு அதன் பிறகுதான் நான் ஸ்கூலுக்கு போவேன். இதனால படிப்புல ஒரு பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறார். மாத்திரமல்ல, படித்த உடனே அரசாங்க வேலையும் கொடுத்திருக்கிறார். அந்த வேலையில கூட கர்த்தர் அவளை உயர்த்தி ஒரு பெரிய அதிகாரியா வைத்திருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஒரு சிறு பிள்ளை கூட சாட்சி சொன்னது. ஒரு 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு தான், என்னோட குடும்பத்துலதான், நான் பேர் சொல்ல விரும்பல. அந்த பொண்ணு சொல்லுவா, நான் அதிகாலை எந்திரிச்ச உடனே நான் வேதத்தை வாசித்துருவேன், ஜெபம் பண்ணிடுவேன், ஜெபம் பண்ணிட்டு தான் நான் ஸ்கூலுக்கு போவேன். போகும்போது என் டீச்சர்ஸ்லாம் என்கிட்ட பாசமா இருப்பாங்க. ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாருமே என்கிட்ட ரொம்ப பிரியமா பாசமா இருப்பாங்க. எல்லாருக்கும் பொறாமையா இருக்கும். மற்ற பிள்ளைங்களாம் சொல்லுவாங்க, உன்கிட்ட டீச்சர் ரொம்ப பிரியமா இருக்கிறாங்க, எல்லா பிள்ளைங்களும் உன்கிட்ட வந்து பேசுறாங்களே என்று சொல்லி. பாருங்க, இதுதான் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் மற்றவங்களுக்குள்ள வித்தியாசம். ஏன் ஒரு பிசினஸ் மேன், நல்ல ஒரு சாட்சியை நான் கேட்டிருக்கிறேன். இந்த பிசினஸ் மேனா இருப்பதனால பகல் முழுவதும் அவருக்கு நேரம் இருக்காது ஜெபிப்பதற்கு. ஆனால் என்ன செய்வாராம், அவர் வீட்டுக்கு வருவதே காலைல 6 மணி 7 மணிக்கு போனார்னா வீட்டுக்கு வருவதே 12 மணி தான். 12 மணிக்கு அப்புறம் சாப்பிட்டுட்டு தூங்குறது 2 மணி நேரம் தான். அதுக்கப்புறம் எழுந்து அவர் அதிகாலையில எழுந்து இந்த 2 மணி நேரம் தூக்கம் தான். அவர் அதுக்கப்புறமா எழுந்திரிச்சு ஜெபிச்சு கர்த்தருடைய பாதத்துல காத்திருப்பார். அவர் ஜெபம் பண்ணி விட்டுட்டு போன பிறகுதான் மற்ற வேலையே செய்ய ஆரம்பித்தார். பாருங்க, இன்னைக்கு அவர் அந்த பிசினஸ்ல ஒரு நம்பர் 1 பிசினஸ் மேனா இருக்கிறார். கடலை மிட்டாய் வியாபாரம் பண்றவங்க இன்னைக்கு. கர்த்தருடைய பாதத்துல காத்திருக்கும் பொழுது, அதிகாலையில் கர்த்தருடைய பாதத்துல காத்திருந்து நம்ம அந்த நாள் முழுவதும் நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாளா இருக்கும். அதுதான் பெர்க்மான்ஸ் ஐயா பாடல் ஒரு பாடல் உண்டு. அதிகாலையில் உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தே என்னையே, ஆராதனை ஸ்துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தேன். ஆமென். ஹல்லேலூயா. நல்லா இருக்கும் அந்த பாடல் வரிகள் ஒவ்வொன்றும் நல்லா இருக்கும். தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்துட்டு அந்த நாளை முழுவதும் நம்ம கர்த்தருடைய பாதத்துல அர்ப்பணிக்கும் பொழுது, இந்த நாளில் ஒவ்வொரு நிமிடமும் உந்தன் நினைவால் நிரம்ப வேண்டும். என் வாயின் வார்த்தையெல்லாம் பிறர் காயம் மாற்ற வேண்டும். எஸ், அந்த நாள்ல நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்க வேண்டும் என்று நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது, ஆமென். ஹல்லேலூயா.